திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த ஸ்ரீ திரு தேவாரம் திருவாசகம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் அருளி செய்த மூன்றாம் திருமுறை.
மூன்றாம் திருமுறை.
அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருபஞ்சாக்ரப்பதிகம். ஒவ்வொரு பதிவுலேயும் ஞானசம்பந்தருடைய வரலாறுகளை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிட்டு வரோம். இது பதிக எண் 22, பண் - காந்தார பஞ்சமம். இந்த ஞானசம்பந்த பெருமானுக்கு பூணூல் கல்யாணம் பண்ணுறாங்க. அவர் எல்லாம் தெரிஞ்சவர். அந்தணர்கள்லாம் கூப்பிட்டு எல்லாம் பண்ணி அவருக்கு மந்திர உபதேசம் பண்ணுங்கன்னா எல்லாரும் பயப்படுறாங்க.
மந்திர உபதேசம் பண்ணுறாங்க, எல்லாம் பயப்படுறாங்க.
அவருக்கு நாங்கள் எப்படி மந்திர உபதேசம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திரு திருன்னு மூச்சு நிற்கிறாங்க.
அவரே பண்ண மாட்டேன்றாங்க.
எப்படி போய் சொல்கிறது, என்னன்னு சொல்கிறது, எதையாவது சொல்ல போய் நம்ம தப்பாக சொன்னோம்னு மாட்டிக்குவோமோ அப்படின்ற பயத்தில் இருக்கிறாங்க.
அவர்
அப்படி திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தகன்னு கற்று கரைச்சி குடிச்சு அதுக்கு தக்கன மாதிரி குழந்த அருமையாக அம்மா கொடுத்த பொற்கிண்ணத்தில் பாலை குடிச்சிட்டு அப்படி தமிழை பண்களாக கொட்டி குவிக்கிறார்.
குழந்தை
அவர்கிட்ட நம்ம என்ன சொல்கிறது, என்ன மந்திர உபதேசம் பண்ணுறது அப்படின்னுட்டு எல்லாரும் மூச்சிட்டு இருக்கும்போது அவரே பாடி அவரே சொல்லிக்கிறார்.
சொல்லுகிறார்.
அந்த மாதிரி இந்த பஞ்சாட்சர மந்திரத்துக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரே சொல்லும்போது எல்லாரும் கேட்டு ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு அவருக்கு பூணூல் கல்யாணம் பண்ணுவாங்க.
அவரே அவன் தலையாட்டுறான்.
அந்த
பதிகத்தை பாரு.
பதிகத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். திருபஞ்சாக்ரப்பதிகம், பதிக எண் 22, பண் - காந்தார பஞ்சமம்.
ரெண்டு
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுறோம். இப்போ குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசமும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கவசம் போட்டு போய் பாருங்க, கேளுங்க.
எல்லாம் கேட்டு பயனடைங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
படிப்போம் வாங்க. துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும். துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும். வஞ்சகம் அற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அப்படியே இந்த நெஞ்சகம் நைந்து நினைமின், அப்படியே உருகி நைந்து சிவபெருமான அப்படி நினைங்கன்றார் நாள்தோறும். வஞ்சகம் அற்றடி வாழ்த்த வந்த கூற்று, அந்த யமனை காலால் எட்டி வச்சார் இல்லையா, அதை சொல்லி அஞ்ச உதைத்தன அந்த அஞ்செழுத்து தான் ஓம் நமச்சிவாயம். நமச்சிவாயம்னு சொல்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்துக்கு ஈடு என எதுவுமே கிடையாது உலகத்தில். அந்த நமச்சிவாயம்னு சொல்கிறதுல ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி ஆண்டார் சிவபெருமான். இவருக்கு ஞானசம்பந்தருக்கு பொற்கிணத்தில் பால் கொடுத்தார். பால் கொடுத்து குழந்தை தமிழாக கொட்டிச்சு.
ஓட்டு
திருநாவுக்கரசருக்கு சூழ நோயை கொடுத்து
திருநாவுக்கரசருக்கு அவர் வச்சு நாவுக்கரசர் பட்டம்
வரவழைச்சார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஓலையை காட்டி தடுத்தாட்கொண்டு எட்டுன்னு வந்தார்.
கொண்டு
நம்ம மாணிக்க வாசக எம்பெருமானுக்கு திருவடியை சூட்டி
சிறையே திருவடி தரிசனம்
பணிய வச்சார். அந்த மாதிரி இந்த நால்வருக்கும் ஒவ்வொன்றும் கொடுத்து ஆட்கொண்டவர் நம்ம சிவபெருமான்.
ஒரு விதமான
இதை இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்கன்னு நம்மளுக்கு ஞானசம்பந்த பெருமான் உரைக்கிறாரு. இதை பாடுங்க, படிங்க. துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் நெஞ்சகம் நை நினை மின்னாள்தோறும் வஞ்சகம் மற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரனால் மறை மந்திரம் நாள் மறை ஆகிவானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மையாழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவ. கொல்ல நமர் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்தகத்து அங்கு உளபூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சு தம்முடை அம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற்கு ஒணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் அவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே அஞ்செழுத்துமே.
நற்றமிழ் ஞான சம்பந்தனால் மறை கற்றவன் காழியர் மன்னன் உண்ணிய அற்றமிழ் மாலையீர் ஐந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. நற்றமிழ் ஞான சம்பந்தனால் மறை கற்றவன் காழியர் மன்னன் உண்ணிய அற்றமிழ் மாலையீர் ஐந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. உற்றன வல்லவர் உம்பராவரே. திருச்சிற்றம்பலம். அருமையான பாடல் பார்த்தீங்களா? எல்லாரும் காலையும் மாலையும் ஐந்தெழுத்த சொல்லுங்க, திருநீரை பூசுங்க. திருநீரை பூசுறதன் மூலம் அவ்வளோ ஒரு நன்மை பயக்கும். இந்த திருநீருக்கு ஒரு கதையே இருக்குது. ஐந்தெழுத்து மந்திரத்துக்கும் திருநீருக்கும் அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. நமச்சிவாயம்னு சொல்லி இந்த திருநீரை எடுத்து அப்படி பூசுங்க, நமக்கு எந்த ஒரு தீங்கும் நேராது. அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க ஞானசம்பந்தர். அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். பொறுமையாக தான் பாடியிருக்கிறேன், பொறுமையாக அப்படியே கேளுங்க. அவ்வளோ அர்த்தம் பொதிந்த இந்த அஞ்செழுத்தை பற்றி விளக்குறாரு, கேட்டு மகிழுங்க. கைலாயத்தில் போய் சிவபெருமானை சேவிச்சுட்டு அந்த வழியே ஒரு முனிவர் வந்துக்கிட்டு இருப்பார். அப்போ கிணத்துல, ஒரு பெரிய கிணத்துல ஒரே சத்தம் பயங்கரமாக கேட்கும், நரக குழி கிணறு. அப்போ அந்த முனிவர் போய் எட்டி பார்ப்பார். எட்டி பார்த்த உடனே அந்த கூச்சல்லாம் அடங்கி அவங்க நல்லபடியாக ஆயிடுவாங்க, சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அது என்னன்னு பார்த்தாக்கா நரக குழி. அந்த நரக குழியில் போட்டு வதச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த முனிவர் எட்டி பார்த்த உடனே அவங்களுக்கு மோட்சம் கிடச்சிடும். அப்போ வந்து யமதர்மம் வந்து கேட்பார், என்னங்க நான் நரகத்தில் இந்த மாதிரி அவங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இந்த மூணு இப்படி அவர் பார்த்த உடனே இவங்களுக்கெல்லாம் சொர்க்கம் கிடச்சிடுச்சே, இது எப்படி இது, அப்போ நான் எப்படி தண்டனை கொடுக்கறதுன்னு.
மோட்சம் கட்சிச்சு.
அவர் பார்த்ததுனால இல்லை, அவர் நெற்றியில் அணிஞ்சிருந்த திருநீர், அவர் அந்த கணத்தை குனிஞ்சு பார்த்த உடனே அந்த திருநீர் அவங்க மேலே விழுந்த உடனே அவங்களுக்கு நல்ல கதி கிடச்சிடுச்சு, சொர்க்கம் கிடச்சிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே திருநீற்றின் மகிமையை அவ்வளோ அருமையாக சிவபெருமான் சொல்லுவார்.
திருநீர் கொஞ்சம் குளிச்சு கிடைச்சிச்சு கிடைச்சிச்சு.
அந்த மாதிரி ஞானசம்பந்தர் ஐந்தெழுத்தின் மகிமையை சொல்லியிருக்காரு.
திருவிளையாடல். திருநீரையும்
இந்த அஞ்செழுத்தை சொல்லி கை நிறைய திருநீரை வாரி பூசுங்க. இது அணிகலன்னு சொல்லியிருக்காங்க, சாதாரண பொருள் இல்லை, இது அணிகலன்.
திருநீரையும் பூசுதல் அணி
கம்மல்லாம் போட்டுக்குங்கன்னு சொல்கிற மாதிரி திருநீரையும் அணிஞ்சிக்கணும்.
திருநீர் அணிகள்
கம்மலை அணிஞ்சிங்க, ஆடை அணிஞ்சிக்குங்க அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. ஆடை அணிகலன்ற மாதிரி திருநீர் அணிகலன். அதை அணிஞ்சால் நமக்கு இந்த தேகத்துக்கு அழகை ஊட்டுறதும் இல்லாமல் சுத்தி கிடைக்கும்.
அதுக்கு புண்ணியம்
எவ்வளோ அழுக்கெல்லாம் போய் நல்ல சிவபெருமானுடைய திருவருள் கிடைச்சி நல்ல கதி கிடைக்கும்.
வேலைக்கு.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.